இயக்குனர் Radha Mohan அவர்களது இயக்கத்தில் 2015 வெளியான உப்பு கருவாடு படம் மூலமாக சினிமாவில் எழுத்தாளர் அறிமுகமானவர் தான் எழுத்தாளர் பொன் பார்த்திபன் அவர்கள். அதுக்கப்புறமா 2016 தெலுங்கு இயக்குனர் பாஸ்கர் அவர்களது இயக்கத்தில் வெளியான பெங்களூர் நாட்கள் படத்தில் ஒர்க் பண்ணார். இது 2014 இயக்குனர் அஞ்சலி மேனன் இயக்கத்தில் வெளியான பெங்களூர் டேஸ் அப்படின்ற மலையாள படத்துடைய அஃபிஷியல் ரீமேக். மறுபடியும் 2017 இயக்குனர் Radha Mohan பொன் பார்த்திபன் கூட்டணியில் உருவான படம் பிருந்தாவனம். இதுக்கப்புறமா இந்த கூட்டணி 2018 காற்றின் மொழி, 2023 பொம்மை, 2024 வெளியான சட்னி சாம்பார் வெப் சீரிஸ் அப்படின்னு தொடர்ந்துச்சு. இந்த கூட்டணி ஒரு நல்ல ஃபீல் குட் மூவிஸ் கூட்டணினே சொல்லலாம். இந்த கூட்டணிக்கு அப்படியே கான்ட்ராஸ்டாக அமைஞ்சது தான் PS Mithran பொன் பார்த்திபன் கூட்டணி. இந்த கூட்டணியில் 2018 வெளியான Irumbu Thirai, 2019 வெளியான ஹீரோ, 2022 வெளியான சர்தார் அப்படின்னு உருவான அத்தனை படங்களுமே தமிழ் சினிமாவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த கூட்டணிக்கு அப்புறமா பொன் பார்த்திபன் அவர்கள் இணைஞ்ச ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் டைரக்டர் தான் Lokesh Kanagaraj. இந்த கூட்டணியில் உருவான 2019 வெளியான கைதி, 2021 வெளியான மாஸ்டர்னு ரெண்டுமே தமிழில் வெளியான critically acclaimed blockbuster movies தான். தொடர்ச்சியாக கூட்டணிகள் இல்லாமல் இயக்குனர் சஞ்சய் பாரதி இயக்கத்தில் 2019 வெளியான தனுசு ராசி நேயர்களே, 2020 ஜே ஜே ஃபெட்ரிக் இயக்கத்தில் வெளியான பொன்மகள் வந்தால், 2021 இயக்குனர் கே வீரகுமார் இயக்கத்தில் வெளியான சேசிங், பின் அதே வருடத்தில் இயக்குனர் வசந்தபாலன் இயக்கத்தில் வெளியான ஜெயில் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணார். பிறகு 2022 இயக்குனர் அஸ்வின் ராம் இயக்கத்தில் வெளியான அன்பறிவு, அதே வருடத்தில் இயக்குனர் ஏ வினோத்குமார் இயக்கத்தில் வெளியான லத்தி அப்படின்னு தமிழ் சினிமாவில் தன்னுடைய இருப்பை அழுத்தமாக பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கார்.